அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சம் சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டகம் ஏழாவது பாடல். தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம் தத்துவா திதிமேல் நிலையில் சித்தியல் முழுதும் தெளிந்ததனம் அவைமேல் சிவநிலை தெளிந்திடச் சென்றோம். ஒத்த அந்த நிலை கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்து நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் ஏழு. இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். தீவிரமான தியான நிஷ்டை கூடி கடவுளை பற்றி உண்மையை காண முயன்ற சமய மத ஞானிகள் அந்த தியான நிஷ்டை உணர்விலே தங்கள் தத்துவங்களாக கரைத்து கொண்டு மறைந்து போனார்கள். வள்ளல் பெருமானோ அருள் ஆற்றலால் தன் தத்துவங்களை நிலை பெறச் செய்து நித்திய வாழ்வு பெற்றிருக்கிறார். இந்த இரண்டு நிலைகளும் இப்பாடல் குறிப்பிடுகிறது. இவ்வுலக வாழ்வில் பல பொருள்களும் ஆற்றல்களும் அவைகளின் உண்மைகளும் செயல்களும் பயன்களும் சதா வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. உருவமாற்றங்கள் அடைந்து கொண்டும் முன்னேறி கொண்டும் இருக்கின்றன. முடிவிலே அழிந்து கொண்டும் இருக்கின்றன. தியான அனுபவமும் அக விசாரமும் வளரும்போது தான் கடவுள் ஞானம் தோன்றுகிறது என்று சமய மத ஞானிகள் எண்ணுகிறார்கள். இந்த முறையிலே கடவுள் ஞானம் பெறுவதை தங்கள் வாழ்க்கை குறிக்கோளாக எண்ணி செயல்படுகிறார்கள்.
முதலில் தத்துவங்கள் எல்லாம் கடந்த நிலை பற்றி சொல்லுகிறார்கள். தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தோம் என்று கூறுகிறார்கள். தத்துவங்களை கடந்து சென்று பல சித்துக்களையும் செய்யும் ஆற்றலை பற்றியும் ஞானிகள் தெரிந்து கொள்ள முயலுகிறார்கள். இதற்கு மேலே இருக்கும் சிவநிலை பற்றியும் தெரிந்து கொள்ள செல்லுகிறார்கள். இந்த நிலையிலே தங்கள் வேறு தங்கள் உணர்வு வேறு என்ற நிலை இல்லாமல் தங்கள் உணர்வுகளே ஒன்றி போகிறார்கள். தங்கள் பெற்றிருந்த உடலையும் அதன் மூலமாக அவர்கள் அனுபவித்து வந்த எல்லா விதமான உணர்வுகளையும் ஒருங்கே இழந்து விடுகிறார்கள். இதுதான் சமுதாய மத ஞானிகளின் வாழ்க்கை அனுபவம். வள்ளலாரோ அவர்களிடமிருந்து முற்றிலும் மாறுபடுகிறார். தத்துவங்களை கடந்து செல்வதின் மூலமாக கடவுளை காண முடியாது. இறைவன் அருளால் தத்துவங்களை நித்தியமாக்கி கொண்டு இறை அனுபவத்தை அடைய வேண்டும். மனித பிறப்பின் நோக்கம் இதுதான் என்கிறார். என் உடலோடு மனதோடு இறைவனை அனுபவி அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் வள்ளல் பெருமான். இந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கு இறைவன் நமக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். நம் பகுத்தறிவை கொண்டு மனதில் முதலில் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். நம் உடலின் கருவி கரணங்களின் உண்மையை முன்பிருந்து சமய மத ஞானிகளின் அனுபவங்களை கொண்டு ஆய்ந்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் இந்த பிறப்புக்கு ஆதாரமாயிருப்பது கடவுள்தான். அவர்தான் இந்த உடம்பிலே உள்ள கருவி கரணங்களை செயல்படுத்துகிறார், பக்குவம் பெற செய்கிறார். முடை முடிவில் அவரை பற்றி உண்மைகளை தெளிவாக தெரிந்து கொள்ளும்படி செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். நம் உடம்பு தூல உடம்பு, சூக்கும உடம்பு, காரண உடம்பு என்று மூன்று பகுதிகளாக ஒன்றினில் ஒன்றாக மறைந்து நிற்கிறது. இந்த மூன்று உடம்பின் பகுதிகளை தத்துவங்கள் என்று சொல்வார்கள். தத்துவங்கள் தொண்ணூற்றி ஆறு. இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களுக்கு அப்பால்தான் கடவுள் நிலை இருக்கிறது என்று சமய மத ஞானிகள் சொல்லி வருகிறார்கள். உண்மையிலே கடவுள் எங்கும் எதிலும் நிறைந்திருப்பார். அதனால் ஒவ்வொரு தத்துவத்திலும் கடவுள் பூரண நிறைவுடன் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. தத்துவம் என்ற சொல்லுக்கு அது நீ என்றுதான் பொருள். தத்து அது, துவம் நீ, அது என்றால் கடவுள், கடவுள்தான் நீ என்பது தத்துவம். இந்த உண்மையை எப்படி உணர முடியும்? அருளின் ஆற்றலால் தான் உணர முடியும். எனவே அந்த அருள் ஆற்றலை பற்றி தெரிந்து கொள்வோம். தத்துவ நிலை கடந்தபோதுதான் பல சித்தாடல்கள் செய்யும் ஆற்றல் தமக்கு கிடைக்கிறது என்று சமய மத ஞானிகள் சொல்லுகிறார்கள். முடிவில் கடவுள் நிலையை தெரிந்து கொள்ளவும் முடிகிறது என்கிறார்கள். இதையே சிவநிலை என்று சொல்கிறார்கள். இவ்வாறு சொல்லும் ஞானியர்கள் கடவுள் உண்மையை முழுவதும் உணரவில்லை. கடவுள் நிலையை உணரச் செய்த சமய மத ஞானிகள் தங்கள் உணர்ந்த கடவுள் உணர்விலே கரைந்து போகிறார்கள். வேறு எதையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார்கள். தாங்கள் பெற்ற ஓரளவு கடவுள் அனுபவத்தை கூட அது இவ்வாறு தான் இருக்கிறது என்று சொல்ல முடியாமல் மனம் நெகிழ்ந்து கடவுளை போற்றி கொண்டு இருக்கிறார்கள். வள்ளல் பெருமானோ அருட்பெரும் ஜோதியினுடைய தனி பெரும் கருணையால் தம்முள் அருட்பெரும் ஜோதியை நிலை பெறச் செய்கிறார். அவரே அனுபவித்து கொண்டிருக்கிறார். அந்த பேரின்ப அனுபவத்தில் இருந்து கொண்டே அருட்பெரும் ஜோதியை வாழ்த்தி கொண்டும் வாழ்கிறார்கள். மற்றவர்கள் இறைவனை அனுபவிக்காமல் அவரை வாழ்த்தி கொண்டும் இருக்கிறார்கள். தியானத்தின் மூலமாக, நிஷ்டையின் மூலமாக சமய மத ஞானிகள் எவ்வளவு கடவுள் காலங்காலமாக கடவுள் உண்மையை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து இருக்கிறார்கள், பாடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு அகப்புற தத்துவங்கள் பல ஓரளவு தெரிந்திருக்கின்றன. அவர்கள் தாம் கண்ட ஓரளவு தத்துவ உண்மைகள் ஆதாரமாய் கொண்டு வைத்து கொண்டு எண்ணற்ற தெய்வீக கலையும் சரித்திரங்களையும் தோத்திரங்களையும் உருவாக்கி உலகுக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். இவர்களைப் போல விஞ்ஞானிகளும் பல விஞ்ஞான உண்மைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பல சாதனைகளை படைத்து உலகுக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கிறார்கள். இவ்வாறு அக உலகிலும் புற உலகிலும் தத்துவ ஞானிகளும் விஞ்ஞானிகளும் எத்தனையோ புதிய தத்துவ விஞ்ஞான உண்மைகளை கண்டும் அவற்றை வெளிப்படுத்தும் இருக்கிறார்கள். இதனால் அவர்களுக்கும் உலகுக்கும் பல நன்மைகள் உண்டாகி இருக்கின்றன. தத்துவ உண்மைகளையும் விஞ்ஞான உண்மைகளையும் கண்டவர்களுக்கு பல சாதனங்களை சாதனங் சாதனங்கள் படைத்தவர்களையும் சாதனை படைத்தவர்களும் இவ்வுலகிலே ஆனந்தமாக நிலைத்து வாழ முடியாமல் மறைந்து போகிறார்கள். இது உலகம் கண்டு வரும் உண்மை. வள்ளல் பெருமான் மூலமாக சுத்த சன்மார்க்கம் உலகில் தோன்றியிருக்கிறது. இதனால் முன் எக்காலும் எவராலும் அறிந்து கொள்ள முடியாத கடவுளினுடைய முழு உண்மையும் கடவுள் அனுபவம் இப்போது எல்லோருக்கும் கைகூடுமாக இருக்கின்றன. சுத்த சன்மார்க்க தயா ஒழுக்கத்தின் அடிப்படையில் தொடங்குகிறது. அருள் அனுபவத்திலே வளர்கிறது. சுத்த சத் விசாரத்தால் சத்தாகிய பரம்பொருளை அருள் ஒளியாக சிர நடுவிலே காண முடிகிறது. இந்த லட்சியத்திலே நின்று பொறி புலன்களை தயவு வழியிலே செயல்பட பழகி கொண்டு வாழ்வதுதான் சுத்த சன்மார்க்க வாழ்க்கை முறையாகும். சத்தாகிய கடவுளினுடைய அருள் விளக்கத்தால் ஒரு வகையிலே உயிரினங்கள் முன்னேறி கொண்டே இருக்கின்றன. நாமும் கடவுளை உணர்ந்து வருகிறோம். அவரை சார்ந்து அவரோடு ஒன்றாமல் ஒன்றிருக்கிறோம். கடவுளுடன் கூடிய கூடாமலும் இருக்கின்ற நாம் உயிருக்கு விளக்கம் தருகின்ற தயவு செயல்கள் புரிந்து கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். இவ்வாறு வாழ்ந்தால் நம் உள்ளே வளர்ந்து கொண்டிருக்கும் இறைவனுடைய பேரின்ப அனுபவம் உடம்பின் ஒவ்வொரு உயிர் அணுவிலும் நிரம்பி விளங்கும். நாமும் மகிழ்ச்சியோடு நிலைத்து வாழ்வோம். கடவுளுக்கு சச்சிதானந்தம் என்பது ஒரு பெயர். இதுவரையிலே இறைவன் பல மத சமய மத ஞானிகள் உள்ளத்தில் ஓரளவு வெளிப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கு ஓரளவு பேரின்பத்தையும் அவர்களுக்கு சச்சிதானத்தையும் அளித்திருக்கிறார். அவர்களே தங்கள் உடம்பை அனைத்தியம் என்று எண்ணியிருப்பார்கள். எனவே உடம்பை விட்டு ஒழித்தால்தான் இறைவனோடு ஒன்றிருக்கலாம் என்று தங்கள் உடம்பை துறந்து விடுகின்றனர். இதனால் இறைவன் அவர்களுக்கு அருளிய சச்சிதானந்தம் அவர்கள் உடலோடு மறைந்து போய் விடுகிறது. வெறும் சச்சிதானந்த வாழ்வோடு மறைந்து போன இந்த சமய மத ஞானிகள் அவர்கள் உடல் மறைவதற்கு பிறகும் அவர்கள் நுண்ணிய உடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று உலகம் போற்றி கொண்டு இருக்கிறது. ஆனால் அவர்கள் வாழ்வு நித்தியானந்த வாழ்வாகாது. கடவுளுக்கு நித்தியானந்தம் என்ற ஒரு பெயரும் உண்டு. அவர் நித்தியமாக இன்பம் தரக்கூடியவர் என்பதுதான் இதன் பொருள். அகத்தில் மற்றும் நிறைவடையாது இருந்த கடவுள் புற உடம்பிலே நிறைவு பெறாமலும் ஒரு சில மனிதர்களோடு ஒவ்வொரு காலத்திலும் அப்போது இன்பம் அளித்து மறைந்திருக்கிறார். அதனால் திரு அருள் பிரகாச வள்ளலாருக்கு முன்பு வரை எந்த மனிதனுக்கும் எந்த ஞானியருக்கும் நித்தியானந்த வாழ்வு கிடைக்கவில்லை. நித்தியானந்த வாழ்வை அளிப்பதற்காக எல்லா பிறப்பையும் கடந்த இந்த மானிட பிறப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறப்பிலே மற்ற உயிர்களுக்கு தொன்றாற்றி அவர்களுக்கு உயிர் விளக்கம் அளிப்பதின் மூலமாகத்தான் கடவுள் இன்பத்தை ஒருவர் பெற முடியும். ஒருவர் உடல் வாழ்வு ஒழிந்தால் அதனோடு அவர் பெற்றிருந்த இறை அனுபவம் ஒழிந்துவிடும். ஒருவருக்கு இறை இன்ப வாழ்வு நிலைக்க வேண்டுமானால் அவருடைய உடல் அழியாமல் இருக்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஒன்றே இயற்கை உண்மை நித்திய பொருள் ஆகும். அது நம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்படும் போது நம் உடல் அழியவில்லை. அருட்பெரும் ஜோதி வெளிப்படாத நிலையில் ஆக்கப்படும் பொருள்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விடுகின்றன.
சுத்த சன்மார்க்கம் மூலமாக நம் சிர நடுவிலும் நம் உடம்பிலும் அருட்பெரும் ஜோதியை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். இதனால் இறை இன்ப அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தால் அழிகின்ற உடம்பை அழியா உடம்பாக நிலைத்து வைத்து கொள்ள முடியும். நம்முள் இதுவரை சச்சிதானந்தமாக விளங்கிய கடவுள் சுத்த சன்மார்க்கத்தால் நித்திய ஆனந்தமாக விளங்கி நம்முள்ளே நிலைத்து வாழும்படி செய்து கொள்ள முடியும். இதுவரை உடம்பிலே வெளிப்பட்டு வாழாது சச்சிதானந்தமாக அதன் உள்ளே இருந்து ஆண்டவர் இப்போதும் அருள் பிரகாச வடிவோடு வெளிப்பட்டு அதை உடம்பிலே நித்திய ஆனந்தமாக வாழ்கிறார். ராமலிங்க வள்ளலார் அருட்பெரும் ஜோதியே வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வாழ்வு பெற்று இருக்கிறார். இதனால் அழிவில்லாத ஆனந்தமான திரு அருள் பிரகாச வடிவமும் அவர் பெற்றிருக்கிறார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த விளக்கம் சொல்லுவது கூட மிகப்பெரிய பலம் வேண்டும், அறிவு வேண்டும், திணிவு வேண்டும். தினந்தோறும் முயற்சி பண்ணுற, இதை பற்றி சொல்லணும் பேசணும்னு அப்பப்போ தடைகள். ஆன்மீகத்திற்கு அகத்தை உணர நினைக்கிற போது புறம் நம்மை ஆட்டி படைக்கிறது. இந்த புறம் ஆட்டி படைக்கிற வேளையிலும் கூட பெருமானார் திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை சூக்குமமாக வணங்கி, ஐயா நீங்களே துணை, நீங்களே கெதி, நீங்களே என்னை ஆட்கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வதற்கு உதவி செய்யின்னு சொல்லக்கூடிய நிலையை ஏக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் இந்த பாடலில் அவர் ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நிலை பேர் பாருங்க. அந்த சச்சிதானந்தம் நித்தியானந்தம்னு சொல்றார், தத்துவம் அனைத்தும்னு சொல்றார். அப்போ அந்த தத்துவம் அனைத்தையும் நம்ம தனித்தனியே கடந்து போகக்கூடிய இந்த பாடலில் சாராக பிழிந்து நமக்கு சொல்லியிருக்கிறார் வள்ளல் பெருமான். ஆகவே வள்ளல் பெருமான் சொன்ன இந்த அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகம் ஏழாவது பாடலை நம்ம வாழ்க்கையிலே படித்து மகிழ்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதியினுடைய கருணை நமக்கு தயவம் வந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம உடம்புக்குள்ளேயும் உயிருக்குள்ளும் வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். மூச்சை கவனி, பேச்சை குறை. அதாவது உள்மூச்சு வாங்கி வாங்கி நம்மளுடைய மூச்சை கதாகதம் செய்து, அதான் நிஷ்டை தியானம் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த தியானத்தில் நிஷ்டையில் மன அமைதியோடு அமர்ந்து கொண்டு பெருமானார் எப்படி சித்தி வளாகத்தில் ஒளிதேகமாக மாறினாரோ, நான் வரும் வரை ஜோதியை வழிபடுங்கள் என்று சொன்னபோது அந்த ஜோதியில் நம்ம எல்லாரும் போய் சித்தி வளாகத்தில் அமர்ந்து பேரின்ப நிலையை கொடுக்குது. எத்தனை பேர் உணர்ந்தீர்கள் என்று எனக்கு புரியல. இருந்தாலும் அங்கே போய் அமர்ந்து தியானம் செய்யுங்கள். அங்கே வரக்கூடிய மக்கள் பேசுவாங்க, கத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சராசரி மனிதர்கள். நீங்கள் பெருமானாரை நினைத்து கொள்ளுங்கள், இந்த புற உலகத்தை விட்டு அக உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார் என்பது உண்மை. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. அதனால தான் இதை பதிவு பண்ணுறேன். ஆகவே வள்ளல் பெருமான் பாடிய அற்புதமான ஒரு பரசிவ வணக்க பாடலை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிளங்க திருதில்லை சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தயவாம், மறுவிலங்கு குழவள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வழங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.